natrinai padal. பாலை சுரத்தின் கொடிய காமம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன் போகாநின்றாரை இடைச் சுரத்துக் கண்டார் சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. அழுந்துபட விழுந்த பெருந் தண் குன்றத்து ஒலி வல் ஈந்தின் உளவைகம் காட்டு ஆறு செல் மாக்கள் சென்னி எறிந்து செம் மறு தலைய நெய்த்தோர் வாய வல்லிய பெருந் தலைக் குருளை மாலை மான் நோக்கு இண்டு இவர் ஈங்கைய சுரனே வை எயிற்று ஐயல் மடந்தை முன் உற்று எல்லிடை நீங்கும் இளையோன் உள்ளம் காவொடு பட்ட மாரி மால் வரை மிளிர்க்கும் உருமினும் கொடிதே. சுரமோ ஆழ்ந்துபடக் கிடந்த பெரிய குளிர்ச்சியையுடைய குன்றத்து தழைத்த வலிய ஈத்த மரங்களையுடைய காற்றுச் சுழன்று வீசும் காட்டின் கண்ணே நெறி கொண்டு செல்லும் மக்களுடைய தலையை மோதியதனாலே குருதி படிந்த சிவந்த மாறுபட்ட தலையையுடையனவும் இரத்தம் பூசிய வாயையுடையனவுமாகிய பெரிய தலையையுடைய புலிக்குட்டிகள் இம் மாலைப் பொழுதில் தாம் பதுங்கியிருக்கும் மரலின் தூஉகளை நிமிர்ந்து நோக்கா நிற்கும் இண்டங் கொடியுடனே ஒரு சேரப் படர்கின்ற ஈங்கையுடையவாகும். இத்தகைய சுரத்தின் கண்ணே கூரிய பற்களையுடைய மெல்லியலாகிய மடந்தையை முன்னே செல்ல விடுத்துப் பின்னே இவ்விராப் பொழுதிற் செல்லா நிற்கும். இவ்விளைஞனுள்ளமானது காவொடுபட்ட மாரி மால்வரை மிளிர்க்கும் காற்றொடு கலந்த மழை பெய்யுங் காலத்திற் பெரிய துறுகற்களைப் புரண்டு விழுமாறு மோதுகின்ற இடியினுங்காட்டிற் கொடியதா இரா நின்றது. natrinai padal காதலியின் பாதுகாப்பு கருதி இரவில் பயணிக்கும் காதலனின் மன உறுதியைப் பேசுகிறது. அடர்ந்த காட்டில் இரத்தம் தோய்ந்த வாயுடன் புலிக்குட்டிகள் உலவும் கொடிய சூழலில் கூரிய பற்கள் கொண்ட காதலியின் பாதுகாப்புக்காக அவன் செல்கிறான். காற்றுடன் கூடிய மழையில் மலையைப் பிளக்கும் இடியை விட அவனது இதயம் கொடியதாக இருக்கிறது. காதலியின் பாதுகாப்பு குறித்த தீவிரமான எண்ணமே அவனது அச்சத்தை மீறி பயணிக்கத் தூண்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.